சிவாய நமஹா. அடியாருக்கு அடியேன் சந்தோஷ் திருமேனி சிவாச்சாரியார். இந்த பதிவில் சித்திரை நட்சத்திரத்திற்கு உண்டான தனித்துவமான குணாதிசயங்கள், அவங்களுக்கு வாழ்க்கையில் பிறப்பிலிருந்து இறப்பு வரை எப்படியான பலாபலன்களை அவர்கள் பெறுகின்றார்கள் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் கொஞ்சம் தெளிவாக பார்ப்போம்.
சித்திரை நட்சத்திரம் அவங்களுடைய குணாதிசயம், வாழ்க்கை முன்னேற்றத்திற்கு உண்டான அமைப்புகள், இவைகளெல்லாம் கொஞ்சம் நல்லா பார்ப்போம். சித்திரை நட்சத்திரக்காரங்கள் பொதுவாகவே பார்த்தோம் அப்படின்னா அவங்களுக்கு இந்த செவ்வாயினுடைய ஆதிக்கம் கொஞ்சம் அதிகமாக இருக்கும். அவங்க பிறப்பிலேயே செவ்வாய் தசையில தான் பிறப்பாங்க. செவ்வாய் தசையில அவங்களுடைய அந்த விஷயம் எதுவாக இருந்தாலும் பார்த்தோம் அப்படின்னா அவங்களுக்கு குறிப்பாக சொல்ல வேண்டுமே ஆனால் அவர்களுக்கும் இந்த பௌர்ணமி தினத்திற்கும் நிறைய சம்பந்தம் இருக்கும். ஏன்னா இந்த சந்திரன் அப்படிங்கிறவர் வந்து ரொம்ப முக்கியமான கிரகம். இவங்களுக்கு அந்த ஜென்மஸ்தானத்திலே சந்திரன் இருந்தாலும் சந்திரனுடைய ஆதிபத்தியம் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா இவங்களுக்கு 10 அல்லது 9 இப்படி வரும் உங்களுக்கு. அதனால 9ஆம் அதிபதியாக இருந்தாலும் சரி, இப்போ ஜீவனஸ்தானாதிபதியாக இருந்தாலும் சந்திரன் ரொம்ப முக்கியம் இவங்களுக்கு. அதான் உங்களுக்கு புரியுற மாதிரி தெளிவாக சொல்கிறேன். சித்திரை நட்சத்திரக்காரங்கள் கன்னிராசியிலும் வருவார்கள், அல்லது வந்து பார்த்தீங்க அப்படின்னா துலா ராசியிலும் வருவார்கள். கன்னியா ராசியில் பிறந்தவர்களுக்கு சந்திரன் 11ஆம் அதிபதி, அதனால சந்திரன் முக்கியம். அதே மாதிரி துலா ராசியில் பிறந்தவர்களுக்கு சந்திரன் 10ற்கு உடையவர், அதனால ஜீவனஸ்தானாதிபதி ரொம்ப முக்கியம். சந்திரன் முக்கியம். சந்திரனுடைய ஒளி அதிகமாக பெறக்கூடிய நாள் பூமிக்கு பார்த்தால் பௌர்ணமி. அன்றைய தினத்திலே வழிபாடு செய்வது சித்திரை நட்சத்திரக்காரங்களுக்கு ரொம்ப ரொம்ப அவசியம், ரொம்ப முக்கியம். சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் அவங்களுக்கு அந்த செவ்வாய் தசை சிறு வயதிலேயே வருவதனாலே தாய் தந்தையரை கொஞ்சம் பிரிந்திருக்க வேண்டிய சூழ்நிலை சிறு வயதிலேயே வந்துவிடும். அப்புறம் படிப்புல எலக்ட்ரிக்கல், எலக்ட்ரானிக்ஸ், வீடு கட்டுமானம் செய்வது, அக்னிமுகமாக செய்யக்கூடிய தொழில்கள், இவைகள் எல்லாமே ரொம்ப நன்னா இருக்கும் அவங்களுக்கு. அப்புறம் வந்து ஒரு படி வந்து இவங்கள் வாழ்க்கையிலே முன்னேற்றம் அப்படிங்கிறது செவ்வாய் திசையை கடந்து அடுத்து வரக்கூடிய ராகு திசையிலேயும் இவங்களுடைய திருமணம்ங்கிறது குரு திசையிலும் தான் நிச்சயமாக நடைபெறும். உங்களுக்கு குரு பலன் ரொம்ப முக்கியம். குரு பலன் பார்த்தோம்னா கன்னியா ராசிக்கு 4, 7க்கு, சித்திரை நட்சத்திரம் கன்னி ராசிக்கு பார்த்தோம்னா 4, 7க்கு உடையவராக குரு வருவதனாலே ஒரு திருமணம் நடைபெறுவது, குழந்தைகள் பிறப்பது, வீடு வசதி வாய்ப்புகள், சொந்த தொழில் அமைவது, அரசாங்க உத்தியோகம் செய்வது, அதே மாதிரி வந்து வாழ்க்கையிலே இருக்கக்கூடிய கஷ்டங்கள் நிவர்த்தி அடைவது, கடன் சுமை குறைவது, எல்லாத்திற்கும் இவங்களுக்கு குரு ரொம்ப முக்கியம். அதே மாதிரி கன்னி ராசியில் பிறந்த சித்திரை நட்சத்திரக்காரங்க வந்து தட்சிணாமூர்த்தி வழிபாடு ரொம்ப பண்ணணும். இவர்களுக்கு சிறு வயதிலே செவ்வாயினுடைய தசை வருகின்றபடியினாலே ஆரம்ப காலத்தில் இருக்கக்கூடிய அந்த கல்வியை விட செவ்வாய் முடிந்த பிறகு வரக்கூடிய ராகு தசையிலே கல்வி அதிகமாக இருக்கும். கல்வி அதிலே பயில்வது ரொம்ப நல்லா இருக்கும் உங்களுக்கு. ஆரம்ப கல்வியை விட உயர்கல்வி தான் உங்களுக்கு ரொம்ப நல்லா இருக்கும். நல்ல ஈடுபாடோட படிப்பாங்க. அப்புறம் பார்த்தோம்னா அந்த ராகுவினுடைய தசை முடிந்து வரக்கூடிய குரு தசை அப்படின்னு பார்த்தோம்னா இவங்களுக்கு நல்ல பலன்கள் அதிகமாக கிடைக்கும். அது மாதிரி இந்த சித்திரை நட்சத்திரக்காரங்களுக்கு சந்திரனை வழிபாடு செய்வது ரொம்ப முக்கியம். இந்த குரு பகவானும் ரொம்ப ரொம்ப முக்கியம். இந்த குரு பகவானினுடைய திசையில தான் முன்னே சொன்னால் நிறைய முன்னேற்றத்தை அடைவார்கள். பௌர்ணமி பௌர்ணமி குலதெய்வ வழிபாடு செய்தார்களே ஆனால் நன்மைகள் அதிகமாகவே கிடைக்கும் இவங்களுக்கு. அப்புறம் சித்திரை நட்சத்திரக்காரங்களுடைய இளமை காலம் முன் சொன்னதை மாதிரி கொஞ்சம் விளையாட்டுத்தனமாக இருக்கும். ராகு தசை அடுத்து வரக்கூடிய குரு தசையில தான் கொஞ்சம் கொஞ்சமான அவங்களுடைய படி முன்னேற்றங்கள் ஏற்படும். இந்த சனி தசை அப்படிங்கிறது இவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 30லேருந்து 35 40 வயசுல வரும். அந்த சமயத்துல தாய் தந்தையருக்கு அதிகமான உடல் நல குறைவுகளை சில கண்ட பலனை கூட கொடுக்கும். அதே மாதிரி இவங்களுக்கு இந்த சனி தசையில ரொம்ப கவனமாக இருக்க வேண்டும். ஏன் என்றால் ஆறுக்கான தசையாக சனி பகவானினுடைய அந்த தசை வருகின்றபடியினாலே சில கடன் வாங்க வேண்டிய சூழ்நிலைகளை இவர்களுக்கு ஏற்படுத்தும் சித்திரை நட்சத்திரக்காரங்களுக்கு. அதனால ஆஞ்சநேயர் வழிபாடு செய்ய வேண்டும். சனிக்கிழமையில சனி பகவானுக்கு எள்ளு தீபம் ஏற்றுவது ரெண்டும் செய்யணுங்க சித்திரை நட்சத்திரக்காரங்க. இதை செய்து வந்தாங்க அப்படின்னா நிறைய நல்ல பலன்களை வாழ்க்கையிலே முன்னேற்றங்கள், அதே மாதிரி ஒரு கவர்மெண்ட் ஜாப் செய்கிறவங்களுக்கு நல்ல வளர்ச்சிகள், சொந்த தொழில் செய்பவர்களுக்கு தொழிலிலே நல்ல பற்று ஆகியவைகளை எல்லாம் ஏற்படுத்தும் சித்திரை நட்சத்திரக்காரங்களுக்கு. அதனால் ஆஞ்சநேயரை வழிபாடு செய்யுங்கள். வெற்றிலை மாலை வாங்கி சாத்தி சனிக்கிழமையில ஆஞ்சநேயர் வழிபாடு செய்யலாம். சனி பகவானுக்கு எள்ளு தீபம் ஏற்றி வைத்து சனி பகவானை வழிபாடு செய்யுங்கள். நல்ல பலனை பெற்று வையுங்கள். சிவாய நம.